ஐநாறு துணியா அடுத்த பிரமல பாத்தீங்கன்னா சோழன் வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நிலா தன்னை அவாய்ட் பண்றதையும் அண்ணாங்க எல்லாரும் நிலா கூட ரொம்பவே சந்தோஷமா பேசி சிரிக்கிறதையும் பார்த்துட்டு நிலா தன்னை மதிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனா அவங்க ஓனரை பார்க்க போயிறாங்க. அவரும் வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போயிறாங்க. சோழன் பயங்கரமா குடிச்சிட்டு தன் மனசுல உள்ளது எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கு அவரோ, நிலா யாருடா, நீ தாலி கட்டின பொண்டாட்டி, என்ன இருந்தாலும் சரி நீ அவகிட்ட உரிமையோட நடந்துக்கோ, அப்பதான் உன்னை விட்டு போகாம உன்னை விட்டு போகாம இருப்பா, வேலைக்கு வர போக வேலைக்கு வர போக ஆரம்பிச்சுட்டா, இல்லைன்னா உன்னை விட்டுட்டு வேற யாரும் பார்த்துட்டு போறேன்னு சொல்லிட்டு தப்பா மனசுல எண்ணத்தை வளர்த்துறாங்க. அதை நினைச்சிட்டு சோழனும் பயங்கரமா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நிலா தூங்கி கிடக்கிறத பார்த்துட்டு நிலா பக்கத்துல இருந்து பெட்ல வந்து படுத்துறாங்க. நிலா சடனா முழிச்சு பார்க்கும்போது சோழன் பக்கத்துல படுத்துக்கிறத பார்த்துட்டு பயந்து போயிட்டு எழுந்துச்சுறாங்க. ரொம்பவே கோவமா இங்க எதுக்காக வந்து படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. படுத்த என்னங்க தப்பு, நான் தாங்க உங்க புருஷன், நான் தான் உங்களுக்கு தாலி கட்டியிருக்கேன், அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் இங்கதான் படுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. குடிச்சிருக்கிறத பார்த்துட்டு நிலா பயந்து போயிட்டு கதவை திறந்து வேகமா வெளில ஓடியாந்து கதறாங்க. அடுத்து சேரன் எல்லாருமே வந்துறாங்க. என்ன ஆச்சுமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோழன் உள்ள நடந்துக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போயிட்டு நடுங்கி போய் சொல்றாங்க. இதை பார்த்து டென்ஷன் ஆன சேரன் பயங்கரமா சோழனை கூப்பிட்டு கண்ணத்திலே அரைஞ்சுறாங்க. அடுத்து தண்ணி எடுத்து சோழனோட தலையில ஊத்துறாங்க. எதுக்காகடா இது மாதிரி மரியாதை இல்லாம நடந்துக்கிற, என்ன பழக்கம் இதெல்லாம்னு சொல்லிட்டு சோழனை பயங்கரமா திட்டிடுறாங்க. அடுத்து நிலா ரொம்பவே பயந்து போயிட்டு ரொம்பவே பயந்து போறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம இந்த வீட்டுல இருக்கிறது சேஃப் கிடையாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு சேரன் எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க, இதுக்கப்புறமும் நான் இங்க இருந்தா அது சரிப்படாததுனா, இதுக்கப்புறம் நான் இங்க இருக்கிறது ரொம்ப தப்பு, நான் இதுக்கப்புறம் இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்பவே இந்த வீட்டை விட்டு நான் வெளில போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு வீட்டுல அவங்க எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆயிராங்க.